அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனல் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் அண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற notification, news updates, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு கொண்டு கொண்டே தெரிய வரும். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்ட்ரிக்ட் ஹைகோர்ட்டுக்கான எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான லாஸ்ட் டேட் கூட முடிஞ்சிருந்தது. இப்போ ஒரு ஒரு லக்குன்னு தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து அந்த டேட் வந்து இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இன்றையிலேருந்து இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை வரையும் உங்களுக்கு வந்து நீட்டிரிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு நீங்கள் எல்லோரும் அப்ளை பண்ணியிருப்பீங்க. சிலர் வந்து அப்ளை பண்ணும்போது ப்ராசஸ் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து அப்படியே பெண்டிங்லேயே விழுந்திருக்கும். நிறைய சர்வர் இஷ்யூலாம் இருந்தது. இப்போ அந்த சர்வர் இஷ்யூ எதுவுமே கிடையாது. அதனால் நீங்கள் இன்னையிலேருந்து அப்ளை பண்ணலாம். ஆல்ரெடி நீங்கள் வந்து மெயில் ஐடி, ரெஜிஸ்டர் நம்பர், அந்த ரெஜிஸ்டர் ஆல்ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா அது மூலியமாகவே நீங்கள் பண்ணலாம். எந்த இடத்துல நீங்கள் விட்டுருந்தீங்களோ அதுலேருந்து நீங்கள் ப்ராசஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சிலர் வந்து பிடிஎஃப் அப்லோட் பண்ணியிருப்பீங்க, சிலர் வந்து ரெஜிஸ்டர் மட்டும்தான் பண்ணியிருப்பீங்க. அதனால் பழைய ஐடியை போட்டு உங்களோட பாஸ்வேர்ட் போட்டு ஓப்பன் பண்ணி நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ணிவிடுங்க. இந்த வாட்டியும் கடைசி டைம் வரையும் வெயிட் பண்ண வேண்டாம். அதனால் அப்ளை பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் வந்து எழுதியிருந்தாங்க. அதுக்கு வந்து ஆன்சர் கீலாம் வந்திருந்தது. அதில் கட் ஆஃப் வந்து மிஸ் ஆகிருக்கும் அப்படின்ற நிறைய பேர் வந்து இப்போ நிறைய பேர் அப்ளை பண்ணுறதுக்கான சான்சஸும் நிறையா இருக்குது. அதனால ஹெவி காம்படிஷன் இருக்கும் கண்டிப்பாக. ஆல்ரெடி பயங்கரமான காம்படிஷன் போயிட்டுருக்கு. இப்போ குரூப் ஃபோர் படித்தவங்களும் இதில் வந்து ஜாயின் பண்ணும்போது இன்னும் ஹெவியாக காம்படிஷன் போகும். அதனால கிளாஸஸில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணுங்கள். கிளாஸஸில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. தௌசண்ட் ருபீஸ் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த கிளாஸஸில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்றது தெரிய வரும். அதில் வந்து பிடிஎஃப் மெட்டீரியல் கொடுத்துருவோம், டெஸ்ட் மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். எல்லாமே பிடிஎஃப் ஃபார்மெட்டில் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. க டெஸ்ட் வந்து டெய்லியுமே இருக்கும். லெசன் வைஸ் வந்து உங்களுக்கு டீச்சும் பண்ணிவிடுவாங்க. அதனால் இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து எக்ஸாம் வந்து சீக்கிரமே வந்துடும். நீங்கள் படிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இருந்துட்டு கடைசி நேரத்தில் உங்களால் எதுவுமே கவர் பண்ண முடியாமல் போயிடும். அதனால் கிளாஸஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க, டெஸ்ட் பேட்சஸை யூஸ் பண்ணிக்கோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் போட்டு அழகாக நீங்கள் ஓப்பன் பண்ணி உங்கள் நீங்கள் எதுலேருந்து விட்டுருந்தீங்களோ அந்த பெண்டிங் ப்ராசஸ்லேருந்தே நீங்கள் வந்து திருப்பி ஸ்டார்ட் பண்ணி ஃபினிஷ் பண்ணிடலாம். அதனால் லாஸ்ட் டேட் வந்துயும் வெயிட் பண்ணாதீங்க. என்றைக்கு ஆரம்பிக்குதுன்னா இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னையிலேருந்து இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை வரையும் உங்களுக்கு வந்து டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த செலான் கட்டணம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணணும் இல்லையா? இந்தியன் பேங்க்கில் வந்து நீங்கள் பே பண்ணணும். அதுக்கு வந்து எந்த டேட் வரையும் நீங்கள் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் வந்து நீட்டிச்சிருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணாமல் அப்ளை பண்ணிவிடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங். Thank you.